ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் பேசுகையில், வேளாண் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் விவசாயிகள் சுமார் முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்று நாற்பது கோடி பிரீமியம் செலுத்தியுள்ளனர். அதே சமயம் ஒன்று புள்ளி ஆறு நான்கு லட்சம் கோடி காப்பீட்டுத் தொகையும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். மத்திய அரசின் வேளாண் பயிர் காப்பீட்டுத் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கரீப் பருவத்தின் போது அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் நடுவதில் இருந்து அறுவடை வரை பயிர்களுக்கான விரிவான இடர் பாதுகாப்பு மிக குறைவான பிரீமியத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு ஐந்து மடங்கு அதிகமாக பிரீமியம் செலுத்தப்பட்டுள்ளது என சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு பிரீமியத்தில் கிடைப்பதில் ஏற்படும் தாமதங்களுக்கு பதிலளித்த அமைச்சர், ரிமோட் சென்சிங் மூலம் சேதத்தை மதிப்பீடு செய்து விரைவாக விவசாயிகளுக்கு பிரீமியம் செலுத்தப்படுகிறது என்றார். விவசாயம் மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவிடுகிறது.